திருநெல்வேலி சீமையில் பிறந்தவன். திராவிடத்தினுடைய உண்மையான தாய் பஞ்சாபில் தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அதை நிறுவனப்படுத்துவதற்கு பல குருக்கள்மார்கள் தங்களுடைய ரத்தத்தை சிந்தினார்கள். இவர்கள் பேசுகின்றார்கள் கண்ணீரை சிந்தினார்கள் என்று. அவர்கள் மாநிலத்தை ஆள்வதற்கு தயாராக இல்லை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் பார்ப்பனர்கள் ஆளவில்லை. ஆனால் அவர்களுடைய ஒரே குறிக்கோள் நம்ம திராவிடவாதிகளாக இருக்கின்ற நாம் ஒரு 100வது ஆண்டை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். 100வது ஆண்டை கொண்டாட வேண்டும் என பறைசாற்றுகின்றோம். எங்களுடைய நித்தியமான ஒரு சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் Waheguru Ji Ka Khalsa, Waheguru Ji Ki Fateh. Today I receive my Dravidiya Ratna Award, but in my heart it is not an award for me. It is a reverence offered to our gurus and bhagats who lived and died for the dignity of the lowest among the low. This honor does not place a medal on my chest. It places a responsibility of my shoulder. I do not see this as a personal recognition. I see it as a call, a guru's call, Thanthai Periyar's call, Manyavar Kanshiramji's call, and Anna's call, reminding me to walk deeper into the struggles of the oppressed, to stand firm with the voiceless, and work harder for those whom society keeps on the bottom. அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திருநெல்வேலி சீமையில் பிறந்தவன். இந்த நாட்டை விட பெரியது என்னுடைய மக்கள் நலமே என்று சூளுரைத்த புரட்சியாளர் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை வணங்கி, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியார் அவர்களை வணங்கி, சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று சூளுரைத்த அரசியல் விஞ்ஞானி தந்தை கன்ஷிராம் அவர்களை வணங்கி, இந்த பதக்கத்தை, இந்த திராவிட ரத்னா பதக்கத்தை வாங்குவதற்கு சற்று பயம்.
ஏனென்றால் இங்கு ஒரு சாதி உள்ள ஒரு சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் அமெரிக்காவில் பிறந்திருந்தால், சைனாவில் பிறந்திருந்தால், ரஷ்யாவில் பிறந்திருந்தால் அங்கு நான் ஏழையாக இருந்திருப்பேன். ஆனால் இங்கு எல்லா சமுதாயத்திலும் புறக்கணிக்கப்பட்ட அடித்தளத்திலும் அடித்தளமாக இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தில் பிறந்ததனால் இங்கு சமூக மாற்றம் என்பது மிகப்பெரிய போராட்டமாக இருக்கின்றது. நண்பர்களே, எங்களுடைய நித்தியமான ஒரு சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்து மதத்தை விட்டு வெளியேறின நண்பர்களே. அங்குதான் கன்ஷிராம் அவர்கள் சொல்லுகின்றார், ஒரு தொலைநோக்கு விடுதலையை அடைய வேண்டும் என்றால் அங்கு நீ அரசியல் மாற்றத்தை நோக்கி செல்ல வேண்டும், செல்லலாம். ஆனால் நிரந்தரமான ஒரு விடுதலை, நிரந்தரமான ஒரு சுதந்திரத்திற்கு நீ செல்ல வேண்டும் என்றால் கலாச்சார மாற்றம் அவசியமாக இருக்கின்றது. அதனால் நிரந்தரமான இந்த அடிமைத்தனத்திலிருந்து, இந்த சாதிய சமுதாயத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காகத்தான் நான் சீக்கியத்தை தழுவினேன். ஏனென்றால் சீக்கியம் நித்தம் நித்தம் அது ஒரு மார்க்கம் கிடையாது, அது ஒரு மதம் கிடையாது, அது ஒரு தத்துவம், அது ஒரு புரட்சி. அந்த புரட்சியானது, அந்த தத்துவமானது நித்தம் நித்தம் அவர்களுடைய குருத்வாராவில் சூத்திரர்களுக்காக வழிபடுகின்ற ஒரே மார்க்கம், ஒரே தத்துவம் அது சீக்கிய மார்க்கமாகத்தான் இருக்கின்றது. இங்கு திராவிட வெற்றிக் கழகத்தினுடைய கதாநாயகனாக இருக்கின்ற அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் இங்கு ஒரு விளையாட்டை தொடங்கி இருக்கின்றார். அந்த விளையாட்டு அற்புதமான விளையாட்டு. இன்னொரு விளையாட்டு நம்மளுடைய எதிரிகள் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த விளையாட்டு அது சதியினுடைய விளையாட்டு. அந்த விளையாட்டு பிரிவினையை விதைக்கக்கூடிய விளையாட்டு. அந்த விளையாட்டு தான் நாக்பூரில் மையமாக வைத்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு 500 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு விளையாட்டை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார் எங்களுடைய குரு. அதுதான் கேம் ஆஃப் லவ். நாங்கள் அன்பின் விளையாட்டை விளையாட தொடங்கியிருக்கின்றோம். அந்த விளையாட்டை விளையாடுவதற்கு யார் தகுதியானவர்கள் என்றால், அந்த விளையாட்டை விளையாடுவதற்கு தகுதியானவர்கள் தன்னுடைய தலையை வெட்டி கையில் வைத்துக் கொண்டு விளையாட வேண்டும் என்று குரு நானக் அவர்கள் சொல்லுகின்றார். அன்பர்களே, இந்த விளையாட்டை விளையாடுவதற்கு எளிது கிடையாது. சதினுடைய விளையாட்டை எளிதாக விளையாட விடலாம், பிரிவினருடைய விளையாட்டை எளிதாக விளையாடி விடலாம். ஆனால் அன்பின் விளையாட்டை விளையாடுவதற்கு மிகப்பெரிய கடினம். அந்த விளையாட்டினுடைய பொறுப்பை மேலும் அதிகரித்திருக்கின்றார் அண்ணன் மல்லை சத்யராஜ் அவர்கள்.
நம்ம திராவிடவாதிகளாக இருக்கின்ற நாம் ஒரு 100வது ஆண்டை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். 100வது ஆண்டை கொண்டாட வேண்டும் என பறைசாற்றுகின்றோம். அதே போலதான் RSS தன்னுடைய 100வது ஆண்டை கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். நாம் எங்கே இருக்கின்றோம், அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள்? நாம் ஒரு சிறு வட்டத்தில், ஒரு ஜியாகிரபிக்கலா, ஒரு புவியியல் அமைப்பில் ஒரு சிறு பகுதியில் இருந்து கொண்டு நாம் இந்த திராவிட தத்துவத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். மக்களை பிரிக்கக்கூடிய அந்த சதியின் மூலமாக மக்களை பிரிக்கக்கூடிய அந்த பார்ப்பனிய தத்துவம் இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்றது. நாம் தமிழகத்தை ஆள்வதற்கு சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அன்பர்களே, இது எவ்வளவு பெரிய திராவிடவாதிகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், பெரியார்வாதிகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? பெரியார்வாதிகளுடைய போராட்டம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கின்றது. ஆனால் பஞ்சாபில் உள்ள மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், திராவிடத்தினுடைய மூலம், மதர்லேண்ட் ஆஃப் திராவிடியன், திராவிடத்தினுடைய தாய் பஞ்சாப் என்று சொல்லுகின்றார். ஆனால் நாம் பஞ்சாபை நோக்கி இதுவரை செல்லவில்லை. ஆனால் பஞ்சாப் மண்ணில் பிறந்த தந்தை கன்ஷிராம் அவர்கள் பெரியாருக்கு ஒரு விழா எடுத்தார் 1995. அந்த விழா எடுத்ததினால் தந்தை கன்ஷிராம் அவர்கள் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை இழந்தார். அதே போலதான் 1996 கன்ஷிராம் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் பெரியாருடைய சிலை வைத்தார். ஆனால் அங்கு ஒரு கொள்கை ரீதியான ஒரு படுகொலையை மாயாவதி செய்ததினால் இன்றைக்கு அவர்கள் சீரோவில் இருக்கின்றார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், அந்த லலை சிங் யாதவ் என்று சொல்லக்கூடிய அவர் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய பெரியார் என்று அழைக்கப்படுகின்றார். அவர் அங்கு அந்த சச்சை ராமாயணம், அந்த உண்மை ராமாயணத்தினுடைய புத்தகத்தை வெளியிட்டதனால், அந்த வெளியிட்டதற்கு தடை செய்ததனால் அங்கு மாயாவதி அவர்கள் சீரோ நிலைக்கு ஆனார். அந்த இயக்கத்தில் பெரியாருடைய பங்கு தேவை. கன்ஷிராம் அவர்கள் மகாத்மா ஜோதிபா பூலே, சத்ரபதி சாகுஜி மகாராஜா, நாராயணகுரு, பாபா சாஹேப் அம்பேத்கர் அடையாளங்களை வைத்துதான், பெரியார் போன்ற அடையாளங்களை வைத்துதான் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தார். பெரியாரை வைத்துதான் அங்கு பிடித்தார். அந்த பெரியாருடைய அந்த அடையாளம் இன்றைக்கு அங்கு இல்லாது போனதுனால்தான் இன்றைக்கு அவர்கள் முட்டையில் இருக்கின்றார். கன்ஷிராம் அவர்கள் எங்களுடைய இயக்கம் சமூக மாற்றத்திற்கான இயக்கம், சமூக நீதிக்கான இயக்கம் இல்லை என்று சொன்னார். நாம் சமூக நீதிக்கான இயக்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவனாக இருக்கின்றான், சூத்திரன் சூத்திரனாகவே இருந்து கொண்டிருக்கின்றான். என்னைக்கு சமூக மாற்றம் நடக்கப் போகின்றது? அதனால்தான் கன்ஷிராம் எங்களுடைய இயக்கம் சமூக மாற்றத்திற்கான இயக்கம், சமூக நீதிக்கான இயக்கம் அல்ல என்று சொன்னார். சமூக மாற்றம் எங்களுக்கு தேவைப்படுகின்றது நண்பர்களே. 500 ஆண்டுகளுக்கு முன்பாக சமூக மாற்றத்திற்கான ஒரு தத்துவம் தொடக்கப்பட்டது. அதுதான் ரவிதாஸ், கபீர், நானக் போன்ற மிகப்பெரிய குருக்களால் தொடங்கப்பட்டது. 239 ஆண்டுகள் அதை நிறுவனப்படுத்துவதற்கு பல குருக்கள்மார்கள் தங்களுடைய ரத்தத்தை சிந்தினார்கள். இவர்கள் பேசுகின்றார்கள் கண்ணீரை சிந்தினார்கள் என்று. ஆனால் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டவர்கள் சீக்கியர்கள். அதற்கு எதற்காக கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டார்கள் என்றால் அதற்கு காரணம் இந்த சூத்திரர்களை, இந்த சாதியின் பேரால் அகப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சூத்திரர்களை விடுதலை பாதைக்கு, சமூக மாற்ற பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய நோக்கத்திற்காக சென்றால் நண்பர்களே. அதனால் நான் பெரியார்வாதிகளுக்கு கேட்டுக்கொள்கிறேன், பூத கண்ணாடி போட்டு தேடக்கூடிய ஒரு மைக்ரோஸ்கோப் கம்யூனிட்டி இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் பிற்படுத்தப்பட்ட மக்கள் 85% ஜனநாயகத்தில் 85% அழுது கொண்டிருக்கின்றது. ஒரே ஒரு 3% இருக்கக்கூடிய நபர்கள் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மாநிலத்தை ஆள்வதற்கு தயாராக இல்லை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் பார்ப்பனர்கள் ஆளவில்லை. ஆனால் அவர்களுடைய ஒரே குறிக்கோள் டெல்லியை மையமாக கொண்டு ஆள்வதுதான், நம்மளே அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைப்பதுதான். அதனால் மல்லை சத்யா அவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய பயணம் தமிழகத்திலிருந்து பஞ்சாபை நோக்கி வர வேண்டும். திராவிடத்தினுடைய உண்மையான தாய் பஞ்சாபில் தூங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த முகப்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஹைபர் கனால் அந்த பாதையில், ஹைபர் பாதையில் அங்கு சீக்கியர்கள் பார்ப்பனருக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு உங்களுடைய வலைப்பின்னலை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வலைப்பின்னல் இந்தியாவை மிக எளிதாக ஒரு 10 ஆண்டுகளில் திராவிட தத்துவம், பெரியாருடைய தத்துவம் டெல்லியை ஆள வேண்டும். அதற்கான ஒரு உறுதியோடு அதற்கான இந்த தலைவர்கள் அதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த விருதை ஒரு பொக்கிஷமாக என்னிடம் பல பல சுமைகளை தாங்கியிருக்கின்றது இந்த விருது. அதனால் தொடர்ந்து சமூக மாற்ற பணியில் தொடர்ந்து செயல்படுவேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாஹிகுரு ஜி கா கால்சா, வாஹிகுரு ஜி கி ஃபதேஹ்.